அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம என் சேனலில் இன்றைக்கி கொத்தமல்லி பீஃபு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம அரை கிலோ மாட்டுக்கறி முழுசாக வாங்கியிருக்கோம், கட் பண்ணாமல். நீங்களும் இதே மாதிரி வாங்கிக்கோங்க. நம்ம இதை கட் பண்ணாமல் க்ளீன் பண்ணிவிட்டு முழுசாக அப்படியே கழுவி எடுக்கணும். கட் பண்ணிவிட்டு நீங்கள் கழுவுனீங்கன்னா மசாலா சாராது. அதனால் கழுவிட்டு தான் கட் பண்ணணும். இதே மாதிரி நீங்களும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இது முழு பீஸாக இருக்குது, நம்ம ஸ்லைஸ் போட போகிறோம். ஸ்லைஸ் போட்டால் ரொம்ப பெரிய பீஸாக வரும். எனக்கு அப்படி தேவையில்லை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அப்படி வச்சுக்கோங்க. அதனால் எனக்கு முழுசாக தேவையில்லைன்றதுனால நான் சென்டராக இதே மாதிரி கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு நம்ம இதே மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டுக்கோங்க. செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கறி வாங்கி நீங்கள் இதே மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கு என்னென்ன மசாலா போட்டோன்றதை ஃபுல் வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். இதை நம்ம ஒன்று ஒன்றா இதே மாதிரி பொரித்து எடுத்துக்குவோம். ரெண்டு பக்கமும் இதே மாதிரி திருப்பி விட்டு நீங்களும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணுறதுனா தான் டேஸ்ட் இருக்குது.
இதே மாதிரி ரெண்டு பக்கமும் நீங்கள் திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. எண்ணெய் தெறிக்கும், அதனால அப்பப்போ மூடி வச்சு மூடி ஃப்ரை பண்ணுங்கள். லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். நம்ம இப்போ வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. வெந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி தாங்க நம்ம ஒவ்வொரு ஸ்லைஸையும் போட்டு ஃப்ரை பண்ணணும். இதுக்கு போட்ட மசாலா எல்லாமே நான் ஃபுல் வீடியோவில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். நம்ம இப்போ எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். பாருங்கள், இது சும்மாவும் சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒன்று ரெண்டு பொருள் சேர்த்து இதே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இதனுடைய ஃபுல் வீடியோ லிங்க்கு நான் கீழே டேக் பண்ணுறேன், கண்டிப்பாக கிளிக் பண்ணி பாருங்கள். வீக்கெண்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.